முதல்ல அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். போதும்பா, நேரம் ஆயிடுச்சுப்பா. அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல முதல்ல என் தந்தை கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வடிவுடை அம்மனை பிரார்த்தனை செய்துட்டு வந்திருக்கேன். அவங்கள பார்த்துட்டு வரதான் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. நான் இன்னொரு மயிலாப்பூர்ல ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும். முதல்ல தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி தமிழுக்காகத்தான் போராடுகிறது என்பதை நான் வலிமையாக பதிவு செய்கிறேன். புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏன் வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், தாய் வழி கல்வியை தமிழ் வழி கல்வி ஐந்தாவது வரைக்கும் படிக்கணும்னு தான். இது எல்லாத்துக்கும் பதில் சொல்றவங்க, நான் வந்து ஒரு தமிழ் அறிஞரின் அரசியல்வாதி மகள் மட்டும் இல்ல, தமிழ் அறிஞரின் மகள். நான் அஞ்சாவது வரைக்கும் தமிழ்ல தான், ஐயா அஞ்சாவது வரைக்கும் நான் தமிழ்ல தான் படிச்சேன். கனிமொழி தமிழ்ல படிச்சாங்களா? உதயநிதி தமிழ்ல படிச்சாரா? இன்ப நிதியை தமிழ் படிக்க வச்சாங்களா தமிழ் மீடியத்துல? ஆக தமிழக மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை ஏமாற்றுகிறது. தங்கள் வீட்டு குழந்தைகள், செல்வந்தர் வீட்டு குழந்தைகள் எல்லாம் மூணு மொழி படிக்கணும், வேண்டியதை படிச்சுக்கணும். ஆனா சாமானிய மக்கள் இதை படிக்க கூடாது என்று தமிழக மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த வஞ்சகத்தன்மையை நாங்கள் நேரடியாக மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். அதே நேரத்துல நான் மரியாதைக்குரிய லியோனி அவர்களுக்கு எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். தமிழுக்கு நான் எதிரானவள் என்று ஒரு, எதுக்கு தமிழுக்கு எதிரானவள்னா, நான் வந்து புதுச்சேரியில அரசாங்க பள்ளிகள் எல்லாமே சிபிஎஸ்சியா மாத்தணும்னு கையெழுத்து போட்டேன். தமிழுக்கு எதிரானவர் தமிழிசைன்னு சொல்றாரு. தமிழுக்கு நான் என்னைக்குமே எதிரானவள் கிடையாது. தமிழ் மொழிக்காக உயிரையும் கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன். எங்க அப்பாவால் தமிழ் சொல்லி வளர்க்கப்பட்டவள் நானு. கொள்கையில வேணா எங்க அப்பாட்ட வந்து முரண்படலாம், ஆனா தமிழ் பற்றுல உயிரில் இருக்கிறது அது. இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே சிபிஎஸ்சிக்கு கையெழுத்து போட்ட மூலம் நான் தமிழ் விரோதின்னு சொல்றீங்களே, அப்ப சிபிஎஸ்சி பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் முதல்வரின் மகள் தமிழ் விரோதியா? அப்ப சிபிஎஸ்சி பள்ளிக்குள்ள நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாரும் தமிழின துரோகியா? இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு சிபிஎஸ்சி பள்ளி புதுச்சேரியில நான் கையெழுத்து போட்ட சிபிஎஸ்சி பள்ளி. இன்னொன்னு, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன், தகுதியானவர்களை தயவு செய்து நியமனம் செய்யுங்கள். இந்த பாடநூல் நிறுவனத்துக்கு தலைவரா இருந்துட்டு புதுச்சேரியில தமிழ்நாட்டுல இருந்து புத்தகம் வாங்கி கொண்டிருந்தாங்க, இப்ப வாங்கலன்னு சொல்றாரு. அவருக்கே தெரியல இன்னைக்கு வரைக்கும் தமிழ் புத்தகம், புதுச்சேரி தமிழ் புத்தகம் இன்னைக்கு நான் ரெண்டாம் தேதி பரீட்சை எழுதுற குழந்தைங்க கூட தமிழ்நாட்டுல இருந்தா வாங்குறோம் தமிழ் புத்தகத்தை. அது கூட தெரியாம ஒரு தமிழ் பாடநூல் தமிழக பாடல் நூல் நிறுவனத்தின் தலைவர் இருக்கிறார். நீங்க தான் தமிழின துரோகிகள், நாங்கெல்லாம் தமிழின காவலர்கள். அதற்காக தான் தமிழ் மொழியில் ஐந்தாவது வரை படிக்க வைக்கும் புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். இன்னைக்கு நீங்க நடக்கிறது ஒண்ணு, மக்களை ஏமாற்றுவது ஒன்று. அதனால் இன்னைக்கு முப்பது லட்சம் பேர் கையெழுத்து போட்டுக்கிறாங்கன்னா சாதாரணமா இல்ல. அதனால தமிழின துரோகிகள் என்று எங்களை சொல்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், வக்ஃப் மசோதாக்கு எதிராக வந்து தீர்மானம் கொண்டு வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுவும் அப்படிதான், சாமானிய மக்களின் இடங்களை எந்தவித ஆவணமும் இல்லாமல் அந்த வாரியம் எடுத்திருக்கிறது. அதையெல்லாம் முறைப்படுத்துவதற்காகத்தான். ஆனா அதுக்கு எதிரான இது உடனே மதத்திற்கு எதிரானது நீங்க எடுத்துக்கொள்றீங்க. நாங்களும் இஃப்தார் நோன்பு நடத்தணும், மக்களுக்கு ஆதரவு எல்லா சமயத்தை. ஆனா ஸ்டாலின் தொடர்ந்து நாங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலராக இருப்போம்னு சொல்றாரு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர்கிட்ட நீங்க இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா இருப்பீங்களான்னு கேட்கும்போது குஜராத் முதல்வர் என்ன சொன்னார், நான் ஒட்டுமொத்த குஜராத்தியருக்கும் பாதுகாப்பா இருப்பேன், அதுல இஸ்லாமியர்களும் அடங்கும். ஆனா ஸ்டாலின் பிரித்தாளும் தன்மையை முதல்ல இருந்து கொண்டு வர்றாரு. இன்னைக்கு சட்டமன்றத்துல பேச ஆரம்பிக்கும் போது சமயம் எல்லா சமயத்திற்கும் நாம் சமமானவர்கள் என்று சொல்றாரு. ஏன் அப்போ இந்து மத விழாக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லவில்லை? நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆக தமிழினத்தை வைத்து தமிழை வைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று நான் தெரிவிக்கிறேன்.
மேடம், இப்போ அமித்ஷா அமித்ஷா வந்து எடப்பாடி.